எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நாங்க கடலூர்ல இருந்து வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல அம்மாவுக்கு வந்து cancer டயக்னோஸ் பண்ணோம். கடலூர்ல தான் டயக்னோஸ் பண்ணிட்டு உடனே வந்து சென்னைக்கு நீங்க போங்கன்னாங்க. சார் கடலூர்ல இருக்கிற டாக்டர் வந்து சசிதா டாக்டர், அவங்க சொல்லி தான் இங்க டாக்டர் விஜயராகவன்ட்ட நாங்க வந்து பார்த்தோம். தேர்ட் ஸ்டேஜ்ல வந்தோம். பட் இப்போ ரெகுலரா அவங்களுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் கரெக்டா அக்செப்ட் பண்ணிட்டு அஹ், நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால நாங்களும் சாட்டிஸ்ஃபைடா இப்போ வரைக்கும் அம்மா நல்லா இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். நம்மளோட will power, நம்ம மன தைரியம் இருந்துச்சுனாலே கண்டிப்பா இந்த நோயில இருந்து வெளியில வரலாம். இது நோயின்றத நம்ம நிறைய பேர் வந்து அது தொற்று நோயின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றாங்க. அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் வந்து என் பொ- பாப்பா வந்து ரெண்டரை வயசு இருக்கும் போது அம்மாவுக்கு நாங்க கண்டுபிடிச்சது. டாக்டர் சொன்னாங்க, நீ இப்போ உன் பொண்ணை கூடவே தான் வச்சிருக்கணும், நீ தனியா விடக்கூடாது, அது தொற்று நோய் கிடையாது, அதனால நீ வந்து பொண்ணை கூடவே வச்சிரு, அவ தான் வந்து சப்போர்ட்டே உங்க அம்மாவுக்கு. ஸோ இப்போ வரைக்குமே என் பொண்ணு கூடவே இருந்தா அவங்களுக்கு டேப்லெட் எடுத்து கொடுக்கறது எல்லாமே பண்றாங்க. மெயின் இது கூட இருக்கிறவங்க அட்டண்டர்ஸ் யாரோ அவங்க வந்து மனதைரியத்தோட அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்கன்னா சீக்கிரமா இதுல இருந்து நம்ம வெளியில வரலாம். ஸோ யாருமே வந்து பயப்பட வேணாம். ட்ரீட்மெண்ட் இப்போ எவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, ஆனாலும் நிறைய பேர் பயப்படுறாங்க, வெளில வர மாட்டாங்க. ஃபர்ஸ்டே அதை டயக்னோஸ் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரீட்மெண்ட்ல சக்சஸ் ஆகலாம். கூட இருக்கிற நம்ம வந்து அவங்களுக்கு தைரியம் கொடுத்துக்கிட்டே இருந்தா எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. டாக்டர்ஸோட சப்போர்ட்டு, அவங்க சொல்ற டயட்டை ஃபாலோ பண்ணாலே வந்து பிரச்சனை எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா நீங்க வந்து யாரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, அதை பயப்படாம நீங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க. நடுவுல வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஐயோ பேஷண்ட், ஏன்னா எங்கள்கிட்ட சொன்னது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது அதுதான், பேஷண்ட் வந்து கஷ்டப்படுறாங்களேன்ட்டு நீங்க ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தக்கூடாது. கஷ்டப்பட்டா அதோட பலன் இருக்கும்னாங்க. அதோட பலன் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. யாரா இருந்தாலுமே கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா இருங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட இருக்கவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்போது அவங்க சீக்கிரமா அதுல இருந்து வெளியில வரலாம். இப்போ இங்க வந்து நாங்க two two and half years ஆயிடுச்சு. இப்பதான் மறுபடியும் சார் அன்னைக்கு கடலூர்ல பார்த்தோம், வரணும்னு சொன்னாங்க, வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. மற்ற பேஷண்ட்ஸும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அவளுக்கு ஏன் மூணாவது ஸ்டேஜ் வரையும் வர விட்ட?
இல்ல அது வந்து அம்மா வந்து சொல்லலை. சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம ஃபர்ஸ்ட்லயே சொல்லியிருந்தாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சிருக்கலாம். அவங்க சொல்லாததுனாலதான் நம்ம ஒரு டிஃப்ரென்ஸ் நம்ம உடம்புல தெரிஞ்சுது, ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பா வீட்டுல இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்க. கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போக வேண்டாம். ஃபர்ஸ்ட்லயே சொல்லிட்டா அதோட ட்ரீட்மெண்ட் இன்னும் கம்மியா போயிடும். நம்மளுக்கு பெயின் வந்து கம்மியாயிடும். நம்ம முன்னாடி சீக்கிரமா குணப்படுத்தி அனுப்பிச்சிடுவாங்க. அந்த கடைசி வரைக்கும் பயத்துலயோ இல்ல வந்து அந்த அறியாமையில சொல்லாம இருக்காங்க. இப்ப நம்மளுக்கு டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே சொல்லிடுங்க, டிஃபரன்ஸ் தெரிஞ்சா சொல்லிடுங்க.
ரெண்டாவது கேள்வி வந்து, இது உங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது கண்டுபிடிக்கலையா?
இல்ல அப்பா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே தவறிட்டாங்க. சோ அப்ப தெரியல.
ஸோ அந்த சோகத்தினால இது வந்திருக்கலாமா?
ஸ்ட்ரெஸ் அதுவும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்ட்ரெஸ் தான் மெயின் காரணம். ஏன்னா அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்துல வந்து அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அவர் சவுதியில வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு கோமாலேயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து ஒரு வருஷம் இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் தவறவும் ரொம்ப அவங்களுக்கு வந்து அந்த டிப்ரெஷன், ஏன் அண்ணன் கூட இருந்த அண்ணன் வந்து வீட்டை விட்டு வெளியில போயிட்டதுனால அதுவும் சேர்ந்து ரொம்ப டிப்ரெஷன், இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே சேர்ந்து சேர்ந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வெளியில சொல்ல முடியல எதையும். நான் ஒன்ஸ் எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கும் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் குழந்தை பிறந்தனால இன்னும் அது ஸ்ட்ரெஸ் எல்லாமே ஸ்ட்ரெஸ் அவங்கள ஒன்னா சேர்த்து இப்போ ஒரு இந்த கண்டிஷனுக்கு வந்ததுனால இப்போ வரைக்கும் நான் கூடவே இருக்கேன். எனக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியம் நினைப்பேன். இன்னும் சொல்லணும்னா என்னை வந்து அவங்க தான் பாத்துக்கிறாங்க. என்னையும் என் குழந்தையும் எங்க வீட்டுக்காரையும் அவங்க தான் பாத்துக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எங்க அம்மா தான் சமைச்சு கொடுக்குறாங்க. அந்த கீமோ கொடுக்குற டைம்ல மட்டும்தான் அவங்க படுத்திருப்பாங்களே தவிர கீமோ கொடுத்த அந்த பதினஞ்சாவது நாள் கரெக்டா அவங்க எழுந்து எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க. அந்த பதினஞ்சு நாள் அவங்க சாப்பிடாம கொஞ்சம் நான் சமைச்சு கொடுப்பேன். ஆனாலும் அந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தைரியமா ஆயிட்ட பிறகு நானே சொல்லுவேன், எனக்கு உங்க கையால சாப்பிட்டாதாம்மா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு டாக்டர்ஸும் எங்களுக்கு பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தடவை இங்க வந்து ரேடியேஷனுக்கு நாங்கள் இங்கேயே தான் வந்து காட்டேஜ்ல தான் தங்கியிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். எங்க தாய் மாமா அம்மாவோட தம்பியும் தம்பி ஒய்ஃபும் தான் கூடவே இருந்தாங்க.
அவங்க வந்து கப்பல்ல வேலை செய்யறவங்க, கப்பல் போகாம வேலையில இல்லாம கூடவே இருந்து அம்மா கூட இருந்தாங்க. ஏன்னா நான் ரெண்டரை வயசு குழந்தைய தனியா பிரிஞ்சிருக்க கூடாதுன்ட்டு எங்க மாமாவும் எங்க மாமா ஒய்ஃபும் தான் அவங்க வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு தாய் தந்தை மாதிரி இருந்து எங்க மாமா ஒய்ஃப் நாத்தனாருக்கு எல்லா பணிவிடையுமே செஞ்சாங்க. யாருக்குமே அப்படி ஒரு உறவு கிடைக்காது. இப்ப வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு செய்யறாங்க. ஸோ கூட இருக்கவங்க தயவு செஞ்சு அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருங்க.
அதனால் என்ன சொல்ல வரேன்னா, சிகரெட் குடித்தா வரும், தண்ணி அடித்தா வருங்கிறதெல்லாம் தாண்டி லேடிஸ்க்கு வரதுக்கான மெயின் காரணமே சோகம்தான்.
ஸோ ஸ்ட்ரெஸ், அது லைஃப் is very short. அதுக்குள்ளார எவ்வளோ என்ஜாய்
அது வந்து மார்பகம் வந்து சோகத்துலேயும் விம்மும் சந்தோஷத்துலேயும் விம்மும். ஸோ அடிக்கடி அடி வாங்குறதும் மார்பகம் தான். அதனால தான் மார்பக புற்றுநோய் அதிகமாக லேடிஸ்க்கு வரதுக்கான காரணம் அதான் முக்கியம்.
மோட்டிவேஷனல் சப்போர்ட் எங்க அம்மா வந்து எங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்புறம் நானும் தனியா இருக்கேன். எங்க வீட்டுக்காருக்கு அப்பல் போயிட்டாங்கன்னா நான் வந்து தனியா தான் இருப்பேன். எங்க அம்மா கூட இருக்கும்போது எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ எங்க வீட்டுக்காரும் வந்து அவர் எங்க அம்மா வந்து மாமியாரா பார்க்காம ஒரு தாயா பார்த்து தான் அவங்களும் ஒவ்வொரு விஷயத்துலயும் செய்யறாங்க. எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தாங்க, நீ உங்க அம்மாவுக்கு எப்படி பண்ணணுமோ ட்ரீட்மெண்ட்டை நல்லபடியா பண்ணு, அவங்கள கை விட்டுறக்கூடாது, நம்ம கூடவே இருந்து பண்ணணும்ட்டு. So thanks for giving me this opportunity. Be strong.
First first அவருக்கு உடம்பு சரியில்லாத போது ப நாக்கில் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, ஒன்றும் தெரியல.
ஆம் ஆ உள்ள வந்துட்டு உள்ள வந்துட்டீங்களா?
அப்புறம் இங்கே
சரி, வாங்க சார், நேராக.
cancer இதில் கொண்டு போய் பல்லெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கே டாக்டர் இருக்குதுன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் இங்கே வந்து எடுத்து நல்லபடியாக ஆயாச்சு.
இல்லை, அவருக்கு வந்து பல்லில் வந்தது. அதுக்கு முதல்ல அவர் வந்து cancer இன்ஸ்டியூட்டில் தான் போயிட்டு வந்தார். டாக்டர் வந்து பல்லை எடுக்கக்கூடாது, நான் உனக்கு பண்ணித்தரேன்னாரு. பட் அந்த மனநிலைமை ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தெட்டு விதமான சஜஷன்ஸ் அவங்க கூப்பிடுவாங்க. எதை தின்னா பித்தம் தெளிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது வேறு வழி இல்லாமல் அவர் cancer இன்ஸ்டியூட் போயிட்டு வந்து பல்ல எடுத்து வந்தார். அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து ஃபுல்லாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தார். அவர் கூடயே நான் பயணிச்சிருக்கேன் மலைக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் போதுமே அவர் கூட போயிருக்கேன். அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. ஆக்சுவலாக எங்கள் ட்ரூப்புக்கு அவர் தான் லாஸ்ட்டாக வருவார். நாங்கள் அறுபத்தஞ்சு பேர், அவர் தான் லாஸ்ட்டாக வருவார். அவரை தாண்டி யாரும் போகக்கூடாது. அப்படியே தான் போயிட்டு ஃபுல்லாக வந்திருந்தார். ஆக்சுவலாக எங்களுக்கெல்லாம் அவரோட சின்ன வயசு நான் போய் கூட கஷ்டப்படுவேன். ஆனால் அவர் அதே மாதிரி ஒரே ஸ்பீடில் கரெக்டாக போயிட்டு அந்த ஐயப்பன் தான் அவருக்கு ஃபுல்லாக பரிபூர்ண அனுகிரகம் அவருக்கு. இதுலேருந்து மீண்டு வந்தால் ஒரு நல்ல டாக்டரும் அவருக்கு கிடைச்சார். அவர் மூலமாக இந்த டாக்டரே எனக்கு கிடைச்சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கபாலி கோயில் வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது நேரம் வந்தார். என்ன ப்ராப்ளம் உனக்கு அப்படின்னார். இந்த மாதிரி என்ன, நீ வா, நாளை நான் கூட்டு போகிறேன்னு சொல்லி அவர் கொண்டு விட்டார். அதனால தான் என் ஒய்ஃபும் மீண்டு வந்தார். ஸோ அதனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுலேருந்து மீண்டு வந்துட்டார். இது ஒரு உதாரணம் அவர்.
cancer லேருந்து வெளியில் வரலாங்கிறதுக்கு ஒரு நடமாடும் உதாரணம். யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். மனோதைரியம், நம்பிக்கை. ஆனால் அந்த ரெண்டுத்து தான் எல்லாமே குலைக்கும். உள்ள cancer வந்துட்டாலும் உடனே எல்லாருக்கும் அது கம்ப்ளீட்டாக போயிடும், ஃபேமிலிக்கும் போயிடும். அது இன்னொன்று, இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் நம்ம உடனே கூகுள் செக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதில் இருபது பாயிண்ட் இருக்குது, அதில் பத்தொம்பது பாயிண்ட் நமக்கு செட் ஆகிடும். அதனால் முதல்ல அதெல்லாம் பார்க்கக்கூடாது. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை ஃபுல்லாக இது பண்ணணும். அதே மாதிரி தான் அவர் இருந்தார். டாக்டர் என்ன, அதை மலைக்கு வரும்போது அந்த ஏதோ ஒரு மாவு தான் சாப்பிடுவார். என்ன இல்லை டாக்டர் சொல்லியிருக்காரு, அந்த மாவை சாப்பிட்டுன்னு தான் ஃபுல்லாக வந்தார். இன்ஃபேக்ட் எல்லாருமே அப்ஜெக்ட் பண்ண, எதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க வர்றீங்கன்னு. ஆனால் விடவே இல்லை, அவர் கரெக்டாக வந்துடுறது. ஐயப்பனே ஃபுல்லாக அவரை காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். அதுக்கு டாக்டர் பரிபூர்ண ஒத்துழைப்பு.
சார் நைஸாக தன் ஒய்ஃபுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஒய்ஃபை விட்டு வந்துட்டார் பாருங்க.
நான் டூ தௌசண்ட் செவன் பேட்சில் பிரெஸ்ட் கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் டாக்டர்கிட்ட. அப்போ வந்து என் பசங்க ரெண்டு பேரும் அந்த ப்ளஸ் டூ போது நமக்கு அவங்களுக்கு கவனிக்க முடியலையே அப்படிங்கிறது. பட் அதுக்கப்புறமா வந்து எல்லாம் தெய்வ அருளால் நம்ம டாக்டர் விஜயராமன் ட்ரீட்மெண்ட்னால எல்லாம் சரியாகி, இன்னொன்று வந்து இந்த கேன்சர்னு கேட்ட உடனேயே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுறது. இல்லை ஒரு சின்ன மாற்றங்கள் இருந்தால் கூட அதை அடுத்தவங்கள்ட்ட அவங்க சொன்ன மாதிரி அதை பகிர்ந்துட்டாதான் தெரியும் என்னன்றது. டாக்டர்கிட்ட உடனே வந்தால் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டு. இன்னொன்று இந்த ஸ்டேஜ் இதுங்கிறதெல்லாம் டாக்டருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போவுமே அவர் சொல்லுவார், உனக்கு என்ன கவலை அதை பற்றி, எந்த ஸ்டேஜாக இருந்தா உன்னை க்யூர் பண்ண வேண்டியது ஒன்று தான் எங்கள் லட்சியம், உனக்கு உன்னுடைய குறிக்கோளும் அது வந்து மீண்டு எப்படி வருதுங்கிறது தான். ஸோ இப்போ ரீசெண்டாக எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டில் அது மாதிரி தான் அவங்க யாரோ ஒருத்தர் வந்து டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் வந்து cancer வந்ததுங்கிறத வந்து சொல்லாமையே வேற ஏதோ மாற்று மருந்துக்கெல்லாம் போயிட்டு முப்பத்தஞ்சு வயசு கூட இல்லை, கடைசியில் அந்த பொண்ணு வந்து இதுவாயிட்டா. ஸோ நான் என்ன சொல்றேன், நமக்கு என்ன நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கச்சே நம்ம அதை முதல்ல எதிர்கொள்ளணும். இதை யாருக்கும் சொல்லாம சொல்லியிருந்தாக்கா அட்லீஸ்ட் மற்றவங்களாம் சொல்லியிருப்பாங்க, நீ இவங்கள்ட்ட போ அவங்க வீட்டை போன்னு. பட் அவங்க அதெல்லாம் பண்ணாம தானே வந்து யார்ட்டையும் சொல்லாம வச்சிருந்ததுனால கடைசியில முடியிற சமயத்துல தான் தெரிய வந்தது எல்லாருக்கும். ஸோ அந்த தப்பை ஒண்டி பண்ணாதீங்க. யாரா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா கூட எல்லார்கிட்டையும் டாக்டர் கிட்ட போகணுங்கிறதையோ இதை இதை பத்தின ஒரு புரிதல் இருக்கணும். நம்ம கேன்சர்னாக்க சரி நம்ம டாக்டர்கிட்ட போகணும், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு. கொஞ்சம் பாதை கடினமானது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது. ஆனா அது கடைசியில ஒரு நல்ல சோலை இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சூறாவளி மாதிரி நமக்கு வந்தா கூட ஒரு வாழ்க்கையில கடைசியில ஒரு தென்றல் வீசுங்கிற நம்பிக்கையோட நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும். அதனால எப்பவுமே எல்லாம் இந்த சினிமால வரா மாதிரி கேன்சர்னா உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை அப்படின்லாம் நினைச்சக்கூடாது. மற்ற ஹார்ட் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் எப்படி இருக்கோ ஹார்ட்டுக்கெல்லாம் அதே மாதிரி கேன்சருக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. நிச்சயமா நம்ம டாக்டர் சொன்னபடி நூறு பர்சன்ட் அதுக்கு மேலேயே கூட ஃபாலோ பண்ணா cancer மீண்டு வந்துடலாம்.